வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, Gnana Bharatham வாயிலாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான புனிதமான ஒரு அற்புதமான பதிவு. விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏகாதசி விரதத்துக்கு இணையானது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லலாம். மாதந்தோறும் தேய்பிறை ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி வரும் இல்லையா? அதே போல் வருஷத்தில் 4 நாள் மட்டும்தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். அது என்ன? வைகாசி 1ஆம் தேதி, ஆவணி 1ஆம் தேதி, கார்த்திகை 1ஆம் தேதி, மாசி 1ஆம் தேதி. வருஷத்தில் இந்த 4 நாள் மட்டும்தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான புனிதமான ஒரு நாளாகும். அந்த வகையில் வர்ற வைகாசி 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலமாகும். அது மட்டும் இல்லைங்க, வர்ற மே 15ஆம் தேதி, அதாவது வைகாசி 1ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருது. அது குரு பகவானுக்கு உரிய காலம் இல்லையா? குரு பகவானுடைய அருளும் கிடைக்கும், உலகை காக்கும் பரம்பொருளாகிய அந்த மகாவிஷ்ணுவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு விசேஷமான நாளில் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை கொண்டாடுறது, பெருமாளுக்கு வீட்டில் பூஜை பண்ணுறது, கோயிலில் போய் பெருமாளை போய் தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்பவும் விசேஷம் இல்லையா? இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நம்ம பூஜை பண்ணுறதுல நம்முடைய கஷ்டங்கள்லாம் போகும், துன்பங்கள்லாம் போயிடும், தோஷங்கள், கடன்கள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகும்னு சொல்கிறாங்க முன்னோர்கள். இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. நம்ம எவ்வளவோ கோயிலுக்கு போகிறோம், எவ்வளவோ பூஜைகள்லாம் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த விஷ்ணுபதி புண்ணியகால பூஜையும் செஞ்சுட்டா நல்லது தானே? நல்லது நடந்தால் நம்ம எல்லாருக்குமே சந்தோஷம் தானேங்க. குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமையில் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் போய் பெருமாளை தரிசனம் பண்ணுறதுனால அது நிச்சயமாக விசேஷமான பலனை கொடுக்கும். அதனால் இந்த சிறப்பு வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது அப்படிங்கிறத இனிமேல் பார்ப்போம். கொஞ்சம் கவனமாக எல்லாரும் கேளுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் வைகாசி 1ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் 10:10:30க்குள்ளே இந்த வழிபாட்டை செஞ்சுருங்க. ஏன்னா வைகாசி 1ஆம் தேதி அதிகாலை 1:30லேருந்து காலைல 10:30 வரைக்கும் இந்த நல்ல நேரம்னு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் ஒரு 6 மணிக்கு மேலேயாவது கோயிலுக்கு போயிட்டு 10:30க்குள்ளே இந்த வழிபாட்டை செஞ்சுருங்க. என்ன செய்யணும்? 27 முறை பெருமாளை கொடிமரத்தோடு சேர்த்து வலம் வரணும்.
உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போங்க. கையில் பெருமாளுக்கு உகந்த துளசி மாலை, துளசி இலைகள், வாசம் நிறைந்த பூக்களை வாங்கிட்டு போங்க. தாயாருக்கு மல்லிகை பூன்னா ரொம்ப இஷ்டம், அதை வாங்கி கொடுங்க. வழிபாட்டை மன நிறைவோடு செய்யுங்க. என்னடா எவ்வளவோ நம்ம சம்பாதிக்கிறோம், கையில் காசு தங்க மாட்டேங்குது, கடன் வாங்குகிறோம், அதை தீர்க்க முடியலை, எந்த கஷ்டம் வந்தாலும் போக மாட்டேங்குது, ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்துக்கிட்டே இருக்குது, இப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்கலாம்.
மனசில் எந்த சஞ்சலமும் இல்லாமல் வைகாசி 1ஆம் தேதி அவசியம் பெருமாள் கோயிலுக்கு போயிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
27 முறை பெருமாளை வலம் வாங்க, சுற்றி வாங்க. உங்கள் மனதில் எந்த சஞ்சலமும் இருக்கக்கூடாது. பெருமாளே, நிறைய கஷ்டப்பட்டேன், நிறைய கடன் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, எல்லாத்தையும் அவர்கிட்ட மனசார சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிங்க. நிச்சயமாக அவர் ஆசீர்வாதம் பண்ணுவார். ஏன்னா அவர் மகாலட்சுமியோட கணவர். லட்சுமி தானே செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவங்க. செல்வத்துக்கு அதிபதி மகாலட்சுமி தானே. மகாலட்சுமியோட கணவர். அவர்கிட்ட வேண்டிக்கிட்டா நிச்சயமாக நம்ம கஷ்டங்கள்லாம் தீரும். பெருமாளோட நாமத்தை தவிர வேறு நாமத்தை உங்களுடைய வாய் உச்சரிக்கவே கூடாது. பெருமாளை போற்றி, பெருமாளை போற்றி, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாள் மந்திரம், இல்லை ஜென்ரலாக பெருமாளை போற்றி பெருமாளை போற்றின்னு சொல்லிட்டு இருக்கலாம். உங்கள் மனசு பூரா பெருமாளை சுற்றி தான் இருக்கணும். ஏதாவது பெருமாளோட ஒரு நாமத்தை கோவிந்தா, நாராயணா, கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பேரை சொல்லி கோயிலை சுற்றி வந்துக்கிட்டே இருங்க. கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொன்னால் கூட அதுவும் புண்ணியம் தானே. 27 முறை கோவிலை சுற்றி, பெருமாளை சுற்றி, கொடிமரத்தையும் சுற்றி வலம் வர சொன்னேன் இல்லையா? அதனால் உங்கள் மனசு அந்த 27 முறை சுற்றணும் கணக்கில் இருக்கும்போது பெருமாளோட ஞாபகம், பெருமாளோட நாமம் சொல்ல மனசு வராது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, ஒரு 27 பூ, இல்லாட்டி 27 மொச்சை, அல்லது 27 துளசி இலை, இதை கையில் நீங்கள் கணக்காக வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு ஒவ்வொரு முறையும் பெருமாளை சுற்றி வரும்போது ஒரு சுற்று முடிஞ்ச உடனே ஒரு பூவை, இல்லாட்டி ஒரு மொச்சக்கொட்டையை, இல்லை வேறு ஏதோ நீங்கள் கையில் வச்சுக்கலாம். அந்த பொருளை வந்து கொடிமரத்துக்கிட்ட வச்சுருங்க. ஸோ 27 முறை சுற்றி வரும்போது நீங்கள் கணக்கு பார்க்க வேணாம். கையில் உள்ளது ஒவ்வொன்றா குறைஞ்சிக்கிட்டே வரும் இல்லையா? 27 முறை சுற்றி வரும்போது உங்கள் கையில் உள்ளது காலியாக இருக்கும். ஸோ 27 முறை சுற்றி முடிச்சாச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். வழிபாட்டை நிறைவு செஞ்சுட்டு பெருமாளையும் தாயாரையும் மனசார தரிசனம் பண்ணிவிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு சிறிது நேரம் கோயிலில் உட்காருங்க. உங்கள் பிரார்த்தனையெல்லாம் சொல்லுங்கள். நிச்சயமாக பெருமாளும் தாயாரும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்க. உங்கள் கடன் பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய துன்பங்கள், கஷ்டங்கள், வேறு என்னென்ன நோய்கள் இருக்கோ அது எல்லாமே சரியாயிடும். நம்பிக்கையோடு செய்வோம். கடவுளை நம்பாமல் வேறு யாரை நம்ப போகிறோம்? நாமெல்லாம் கடவுளை நம்புகிற பக்தர்கள்.
வருடம் 4 முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான பலன்களை தரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணியகாலம் பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கு. நாம் அதை மிஸ் பண்ணலாமா? மிஸ் பண்ணவே கூடாது.
மறந்துடாமல் கோயிலுக்கு போங்க. நான் சொன்ன மாதிரி இந்த வழிபாட்டை பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் மனம் உருகி பிரார்த்தனை பண்ணால் அந்த பெருமாளும் தாயாரும் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைப்பாங்க. உங்களுடைய தலையெழுத்து மாறும். வாழ்நாள் முழுக்க கஷ்டத்தை தான் பார்த்துருக்கேன், அந்த கஷ்டத்தை தீர்ப்பதற்கான வழியை அந்த பெருமாள் உங்களுக்கு காட்டுவாரா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நிச்சயமாக காட்டுவார். இப்படி 27 தரம் பெருமாளை வேண்டிக்கிட்டு சுற்றி வந்துட்டால் கோடி கோடியாக பணம் கொட்டும் அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வேலையை தேடிக்கிட்டு இருப்பீங்க, அந்த வேலை கிடைச்சிரும். கடன் பிரச்சனை குறையலாம். வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் குறையலாம். பெருமாள் உங்களுக்கு அதற்கான நல்ல நல்ல சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலையும் உண்டாக்கி வழிகாட்டி தருவார். நிச்சயமாக அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அவருடைய கருணையால் நம்முடைய கஷ்டங்களிலிருந்து நம்ம விடுபடலாம். உங்களுடைய பணப்பிரச்சனைகள்லாம் தீரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணத்துக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். உங்களுடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாம் தீரும். ஆனால் மறந்துடாமல் காலையில் 10:30 மணிக்குள்ள பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போய் அவசியம் பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். கோயிலுக்கு போக முடியாதவர்கள் தங்கள் வீட்டிலேயே பெருமாள் படத்தை வைத்து பிரார்த்தனை செய்து இந்த மாதிரி பூஜை பண்ணிங்கன்னா நிச்சயம் அதற்கும் பெருமாளோட அருள் கிடைக்கும். மறந்துடாமல் செய்யுங்க. வாழ்க வளமுடன். எவ்வளவோ அற்புதமான பலன்களை தரக்கூடிய விஷ்ணுபதி இந்த புண்ணிய காலம் நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. இந்த அருமையான சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. கோவிலுக்கு போங்க, பூஜைகளை பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பெருமாள் நல்லது செய்வார், நல்லது நடக்கும். கவலைப்படாதீங்க. அப்புறம் ஆன்மீக அன்பர்களே, மறந்துடாமல் நம்ம Gnana Bharatham YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடக்கூடிய எல்லா பதிவுகளும் உங்களை தேடி வரும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெருமாளோட ஆசீர்வாதம், தாயாரோட ஆசீர்வாதம் கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக துன்பங்கள் எல்லாம் நீங்கி நல்லா வாழ்வீங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். Gnana Bharatham உங்களுடைய அனைத்து துன்பங்களும் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறது.